வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த தேர்தலில் யாராவது இண்டி கூட்டணி 200க்கு மேலே சீட்ஸை ஜெயிப்பாங்க அப்படின்னு யாராவது திங்க் பண்ணீங்களா? எனக்கு தெரிஞ்சு இல்லை. மீடியாக்கள் எல்லாமே அவங்களுடைய ஒப்பீனியன் போல், எக்ஸிட் போலில் எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, இண்டி கூட்டணி 200லாம் தாண்டாது அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் என்ன நடந்துச்சு? 230க்கும் மேற்பட்ட தொகுதிகளை வந்து இண்டி கூட்டணி ஜெயிச்சாங்க. அது அவங்கனாலே நம்ப முடியலை. அதனால தான் பயங்கரமாக எல்லாம் டான்ஸ் எல்லாம் வந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக கொண்டாடிட்டு இருக்காங்க இப்போ வரைக்குமே இண்டி கூட்டணி. இதுக்கான காரணம் என்ன? காங்கிரஸ் வந்து 2014-19 அவங்க எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க? 2014 50க்கு கம்மி, 2019 52 53 ஜெயிச்சிருந்தாங்களா? ஆனால் இந்த வாட்டி 99. அதனால தான் இந்த இண்டி கூட்டணி அவங்களுடைய அந்த அலையன்ஸுடைய அந்த எண்ணிக்கையுடைய நம்பர்ஸ் கூட வந்து தெரியுது. இந்த 99 காங்கிரஸ் எடுப்பதற்கான முக்கிய காரணம் என்ன தெரியுமா? அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதி, இலவசங்கள் சும்மா அடிச்சு விடுறது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா பெண்களுக்கு வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபா, மாதம் 8,500 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விடுறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேலை கிடைக்காத இளைஞர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, ஃபேஸ்புக்கு சோசியல் மீடியாவில் வந்து இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு மாதம் 8,500, வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்கள் எந்தெந்த இடத்துக்கெல்லாம் கேம்பெயினுக்கு போகிறாரோ இதை சொல்லிக்கிட்டே இருந்தார். மகாலட்சுமி ஸ்கீமை வந்து நாங்கள் கொண்டு வர போகிறோம், பெண்களுக்கு 1 லட்சம் ரூபா அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தார். பேசினது மட்டும் இல்லாமல் கேரண்டி கார்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்டை வந்து தயார் பண்ணி அந்த கார்டுக்கு கீழே ராகுல் காந்தி அவர்களுடைய சைன் வந்து போடப்பட்டு எல்லா வீட்டுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. நார்த்து சைடில் எல்லா வீட்டுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. தேர்தல் முடிஞ்சோன்னா இந்த கார்டை கொண்டு வந்து காங்கிரஸுடைய ஆஃபீஸுக்கு வாங்க, உடனடியாக இந்த ஸ்கீமில் வந்து உங்களை சேர்த்து விடுவோம், மாதம் உங்களுக்கு 8,500 ரூபா கிடச்சிரும், வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் கேம்பெயின் பண்ணாங்க. ஆனால் தேர்தல் முடிவுக்கு பிறகு நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக உத்தரப்பிரதேசத்துலலாம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸுடைய ஆஃபீஸை பெண்கள்லாம் முற்றுகையிட்டாங்க. இதை நம்ம பார்த்துருப்போம். அப்போ இதிலிருந்து நான் சொல்ல வர வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இலவச அறிவிப்பு தான் காங்கிரஸ் இவ்வளோ தொகுதிகளை ஜெயிச்சதுக்கான காரணம். இந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவுடைய மேனிஃபெஸ்டோ எடுத்து பார்த்தீங்கன்னா தேர்தல் இலவச வாக்குறுதிகள் அவங்க கொடுக்கவே இல்லை. இலவசமாக நாங்கள் 1 லட்ச ரூபா கொடுப்போம், மாதம் 8,500 ரூபா கொடுப்போம் அப்படின்லாம் அவங்க எந்த இலவச வாக்குறுதியும் அவங்க கொடுக்கல. ஒருவேளை பிஜேபி இந்த தேர்தலில் காங்கிரஸ் மாதிரியே இலவச தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா டெஃபினட்டாக என்டிஏ 400க்கு மேலே வந்து ஜெயிச்சிருக்கோம். இண்டி கூட்டணி 100 டச் பண்ணுமா அப்படிங்கிறதே ஒரு டவுட்டாக போயிருக்கும். 100லேருந்து 150 எடுக்குமா அப்படிங்கிறதே கேள்வியாக போயிருக்கும். ஆனால் இலவச தேர்தல் வாக்குறுதியை பிஜேபி கொடுக்கல. இப்போ என்ன விஷயம் தெரியுமா? இந்த வருஷ கடைசியில் மகாராஷ்டிராலெல்லாம் அசம்பிளி தேர்தல் வந்து நடக்க போகுது. மகாராஷ்டிரா, அடுத்து பார்த்தீங்கன்னா ஹரியானா, இது மாதிரியான இடங்கள்லாம் எலெக்ஷன் வந்து நடக்க போகுது. இப்போ மகாராஷ்டிராவில் இப்போ வந்து என்டிஏ ஆட்சி வந்து நடந்துக்கிறதுக்கு அவங்க ஒரு அதிரடியான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. இலவச அறிவிப்புகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வருஷத்துக்கு 3 கேஸ் சிலிண்டர் வந்து இலவசமாக வழங்கப்படும். தேர்தல் வாக்குறுதி கிடையாதுங்க, இப்போ அறிவிச்சிட்டாங்க, இனிமே வந்து வழங்கப்படும். அடுத்த மாசத்துலேருந்து உங்கள் வருஷத்துக்கு 3 சிலிண்டரு, மாதம் 1500 ரூபா பெண்களுக்கு தமிழகத்தில் உரிமை தொகையாக 1000 ரூபாய் வழங்கப்படுது பார்த்தீங்களா? அது மாதிரி மகாராஷ்டிராவில் பெண்களுக்கு மாதம் 1500 ரூபா அப்படிங்கிற அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. அடுத்து டீசல் இருக்குது பார்த்தீங்களா? டீசலுடைய வரி வந்து 2 ரூபாய் வந்து குறைக்கப்பட்டிருக்கு. பெட்ரோலுக்கான வரி வந்து 65 பைசா குறைக்கப்பட்டிருக்கு. அப்போ பெட்ரோல் டீசல் மீதான வரியை மாநில அரசாங்கம் குறைச்சிருக்காங்க. 2. மூணாவது என்ன அப்படின்னா, 44 லட்சம் விவசாயிகள் இருக்காங்க பார்த்தீங்களா? விவசாயிகளுக்கு இலவச எலக்ட்ரிசிட்டி பில்லு. 44 லட்சம் விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய அந்த எலக்ட்ரிசிட்டி பில்லு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கவர்மெண்டே கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு தாக்கிட்டாங்க பாஜக. இந்த அறிவிப்பு வெளிவந்ததிலிருந்து அங்கே மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய இந்தி கூட்டணியெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு அப்செட்டு. என்ன நம்மள மாதிரி இவங்களும் இலவச அறிவிப்புகளை வந்து வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க, இப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக எல்லாரும் ஷாக்கில் வந்து இருக்காங்க. சில பேர்லாம் விமர்சனங்களை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன்னா இலவச அறிவிப்புகளை வந்து வெளியிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிரிட்டிசைஸ் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. பாஜக வந்து என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து ரத்தம் எங்களுக்கு வந்து தக்காளி சட்னியா, நீங்கள் மட்டும் அறிவிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவும் பதிலடி கொடுக்கறத நம்ம வந்து பார்க்க முடியுதுங்க. பாஜக புரிஞ்சு போச்சு, நம்ம டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸு வளர்ச்சி இதை பற்றி நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா பொதுமக்கள் அதுக்காக மட்டும் ஓட்டு போட மாட்டாங்க. பொதுமக்கள் இது மாதிரி இலவச அறிவிப்புகளை பொதுமக்கள் விரும்புகிறாங்க. அது இந்த தேர்தலில் நம்மளால் புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு, அப்போ நம்மளும் போட்டு தாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக இது மாதிரியான அறிவிப்புகளை வெளியிடுறத பார்க்க முடியுதுங்க. இந்தி கூட்டணி என்ன பிளான் பண்ணியிருந்தாங்க தெரியுமா? திமுக, காங்கிரஸ் போன்ற எல்லா இந்தி கூட்டணி என்ன பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா, lok sabha தேர்தலில் பாஜக எதிர்பார்த்த வெற்றி அவங்களுக்கு கிடைக்கல. என்னதான் ஆட்சி அவங்க பிடிச்சாலும் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண அந்த வெற்றி வந்து கிடைக்கல. இதுக்கு அடுத்து நடக்கக்கூடிய ஸ்டேட் அசம்பிளி தேர்தலையும் நம்ம வந்து பிஜேபியை எதிர்பார்த்த வெற்றி வந்து அடைய விடாமல் தடுத்துட்டோம்னா அப்படியே டைரக்ஷன் அந்த ரூட் வந்து நம்ம பக்கத்து வரும், பிஜேபி தான், பிஜேபியை வீழ்த்தவே முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து மாறி நமக்கு வந்து அட்வான்டேஜ் வந்துடும். அதுலேருந்து நம்ம கூட்டணியை இன்னும் ஸ்ட்ராங்காக கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய கூட்டணி பிளான் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு ஒரு பெரிய செக் வந்து வைக்கப்பட்டிருக்கு. பாஜக ஸ்டேட் கவர்மெண்டுடைய இந்த அறிவிப்பு இங்கே பொதுமக்கள் நிறைய பேர் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு மாதம் 1500 ரூபா, வருஷத்துக்கு 3 கேஸ் சிலிண்டர் அப்படிங்கிற அறிவிப்பு பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது வந்து இப்போ இந்திய கூட்டணிக்கு பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சோகமான ஒரு தகவல். விருதுநகரில் சாத்தூர் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே பந்துவார்பட்டி அப்படிங்கிற ஒரு இடத்துல பட்டாசு ஆலையில் விபத்து வந்து நடந்திருக்கு. அதில் அன்பார்ச்சுனேட்டாக 4 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சோகமான தகவலை கேள்விப்பட முடியுது. தமிழக அரசாங்கம் உயிரிழந்தோருடைய குடும்பத்துக்கு 3 லட்சம் ரூபாய் வந்து நிவாரணமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க தமிழக அரசாங்கம். இதில் ஒரு டிபேட்டு, பாஜக என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, கள்ளச்சாராயம் சாப்பிட்டு இறந்து போனவங்களுடைய அந்த குடும்பத்துக்கு 10 லட்சம் ரூபாய் தமிழக அரசாங்கம் கொடுக்குது, இங்கே பட்டாசு வெடி விபத்தில் இறந்து போனவங்களுடைய குடும்பத்துக்கு 3 லட்ச ரூபா கொடுக்குது. எதுக்காக இந்த பார்சியாலிட்டி? கள்ளச்சாராயம் சாப்பிட்டு இறந்து போனவங்களுடைய குடும்பத்துக்கு கவர்மெண்ட் என்ன பண்ணலாம்? இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சிருப்பானுங்க பார்த்தீங்களா வியாபாரிகள், அவங்களுடைய சொத்துக்களை வந்து பறிமுதல் பண்ணி அதை வந்து ஏலம் விட்டு வரக்கூடிய பணத்தை இறந்து போனவங்களுடைய குடும்பத்துக்கு பிரித்து வந்து கொடுக்கலாம். இது கரெக்டான ஒரு அணுகுமுறையாக இருக்கும். இப்போ இந்த பட்டாசு தொழிற்சாலையில் அந்த விபத்து ஏற்பட்டு இறந்து போனவங்களுக்கு கவர்மெண்ட் பணத்தை கொடுக்கறதுல எந்த தவறும் கிடையாது. பட்டாசு தொழிற்சாலையில் வேலை பார்ப்பதற்காக போயிருக்காங்க, திடீர்னு ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு, அதில் அவங்களுடைய உயிர் போயிருச்சு, இதுக்கு 10 லட்ச ரூபா கொடுக்கலாம்ல, தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் பதிவுகள் போடுறாங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து சில பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.